கர்நாடகாவில் தமிழர்கள் தாக்கப்பட்டதை கண்டித்து தமிழகம் முழுவதும் பல்வேறு கட்சியினர் போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். ரயில் மறியல் செய்ய முயன்ற தலைவர்களை போலீசார் கைது செய்தனர்.
சென்னை எழும்பூர் ரயில் நிலையம் அருகே சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவரும் திமுக பொருளாளருமான மு.க. ஸ்டாலின் தலைமையில் ஏராளமான திமுகவினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். காவிரி விவகாரம் தொடர்பாக அனைத்து கட்சிகளுடன் கர்நாடக முதலமைச்சரையும் பிரதமரையும் சந்தித்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு இழப்பீடு பெற்றுத்தர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஸ்டாலின் கேட்டுக்கொண்டார்.
கர்நாடக மாநிலத்தில் இருக்கக்கூடிய தமிழர்கள் பல கொடுமைகளுக்கு ஆளாக்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்றைக்கு கர்நாடக மாநிலத்தில் உருவாகி இருக்கிறது. ஆக இவைகளையெல்லாம் உடனடியாக தடுத்து நிறுத்துவதற்கு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் உடனடியாக கடிதம் எழுதுவதை கொஞ்சம் நிறுத்தி வைத்துவிட்டு முதலமைச்சரோடு தொலைபேசியிலோ அல்லது நேரடியாகவோ சென்று சந்திக்க வேண்டும், அல்லது பிரதமரை சந்தித்து இது குறித்து முறையிட வேண்டும்.
தொடர்ந்து ஸ்டாலின் தலைமையில் திமுகவினர் திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். அவர்களை போலீசார் கைது செய்தனர். திருச்சி ரயில் நிலையத்தில் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ தலைமையில் ஏராளமான மதிமுகவினர் ரயில் மறியலில் ஈடுபட முயன்றனர். அவர்களை தடுத்து நிறுத்திய போலீசார் கைது செய்தனர்.
போராட்டம் இது போராட்டம், தமிழர்களின் போராட்டம், போராட்டம் இது போராட்டம், உரிமை காக்கும் போராட்டம். நாங்கள் வன்முறையில் ஈடுபடவில்லை. இப்பொழுது காவல்துறையினர் இங்கே தடுத்து நிறுத்துகிறார்கள். அதை உடைத்துக் கொண்டு போக வேண்டும் என்றால் எங்களால் முடியும். தடியடியை தாங்கிக் கொள்வோம். ஆனால் வன்முறை நடக்கிறது தமிழ்நாட்டில் என்ற பிரச்சாரத்தை கர்நாடகம் செய்வதற்கு, உச்சநீதிமன்றத்திலே கொண்டு போய் இதை காட்டுவதற்கு அவை சாட்சியங்களாகிவிடும் என்ற ஒரே காரணத்துக்காக நாங்கள் அமைதியை கடைபிடிக்கிறோம்.
சென்னை அண்ணா சாலையில் மாநிலங்களவை உறுப்பினர் கனிமொழி தலைமையில் ஏராளமான திமுகவினர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்களையும் போலீசார் கைது செய்தனர்.
எந்த ஆட்சியாக இருந்தாலும் அவர்கள் நிச்சயமாக மத்திய அரசு இதில் தலையிட்டு, எனக்கு நான் இதை தலையிட விரும்பவில்லை என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. அவர்கள் தலையிட்டு இதற்கு ஒரு நிரந்தர தீர்வை ஏற்படுத்தி தர வேண்டும். மக்களுக்கு பாதிக்கப்படக்கூடிய அளவுக்கு இப்ப பிரச்சனை வளர்ந்திருக்கிறது. இதுக்கப்புறமும் மத்திய அரசாங்கம் அதில் தலையிடுவதை தவிர்க்க கூடாது.
சென்னை பேசின் பிரிட்ஜ் ரயில் நிலையம் அருகே விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது பேசிய விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன், காவிரி விவகாரத்தில் மத்திய அரசு கர்நாடக அரசுக்கு ஆதரவாக நடந்து கொள்வதாக குற்றம் சாட்டினார். தொடர்ந்து ரயிலை மறிக்க முயன்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சியினரை போலீசார் கைது செய்தனர். தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் தலைமையில் ஏராளமானோர் சென்னை சாஸ்திரி பவனை முற்றுகையிட முயன்றனர். அவர்களை தடுத்து நிறுத்திய போலீசார் கைது செய்தனர்.
மோடி அரசே, தூண்டாதே தூண்டாதே, கன்னடர்களை வன்முறைக்கு தூண்டாதே தூண்டாதே, கன்னடர்களுக்கு வன்முறையை தூண்டாதே தூண்டாதே.
அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய வேல்முருகன், காவிரி விவகாரத்தில் மத்திய அரசு கர்நாடக அரசுக்கு ஆதரவாக செயல்படுவதாக குற்றம் சாட்டினார்.
மத்திய அரசு கர்நாடக அரசுக்கு ஆதரவாக இருக்கிறது. கன்னட வெறியர்களோடு சேர்ந்து கொண்டு மத்திய அமைச்சராக இருக்கிற சதானந்த கவுடா தமிழர்களை கொச்சைப்படுத்தி கேவலப்படுத்தி பேசி வருகிறார். இதை வன்மையாக நாங்கள் கண்டிக்கிறோம். உடனடியாக தமிழ்நாட்டிற்கு உரிய 60 TMC தண்ணீரை திறந்துவிடவும், தமிழ்நாட்டிற்கு உரிய நீரை பெற்றுத் தருவதற்கான காவேரி மேலாண்மை வாரியம் உடனடியாக மத்திய அரசு.
சென்னை சைதாப்பேட்டையில் திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் மா. சுப்பிரமணியன், வாகை சந்திரசேகர் மற்றும் தமிழக விவசாய சங்கங்களின் ஒருங்கிணைப்பாளர் PR Pandian உள்ளிட்டோர் தண்டவாளத்தில் படுத்து மறியலில் ஈடுபட்டனர். இவர்களுடன் மறியலில் ஈடுபட்ட 500க்கும் மேற்பட்டவர்களை போலீசார் கைது செய்தனர். இந்த போராட்டத்தால் சென்னை தாம்பரம் இடையே மின்சார ரயில் போக்குவரத்து தாமதமானது.
நீதி கேட்டு போராடுகிற போராட்டத்தை கர்நாடகத்தோட போராட்டத்தோடு ஒப்பிட்டு கேட்பது எந்த வகையிலும் நியாயமல்ல. இது அகிம்சை வழி போராட்டம், நீதி கேட்கிற போராட்டம், பாதுகாப்பு கேட்கிற போராட்டம், எங்களுக்கு இழப்பீடு கேட்டு நடத்துகிற போராட்டம், வாழ்வுரிமைக்கான போராட்டம், அனைத்து கட்சிகளும் சேர்ந்து நடத்துகிற அமைதி வழி போராட்டம். இந்த போராட்டத்திற்காவது மதிப்பளித்து பிரதமர் உடனடியாக இறங்கி வர வேண்டும். அதற்கான உந்துதலை தமிழக அரசு கொடுக்க வேண்டும் என்றுதான் வலியுறுத்துகிறோம்.
திமுக துணை பொதுச் செயலாளர் ஐ. பெரியசாமி தலைமையில் ஆயிரக்கணக்கான திமுகவினர் திண்டுக்கல் ரயில் நிலையத்தில் மறியலில் ஈடுபட்டனர். ரயில் நிலையத்திற்குள் நுழைந்த அவர்கள் அங்கு வைகை எக்ஸ்பிரஸ் ரயிலை மறித்து கர்நாடக அரசுக்கு எதிராக முழக்கங்கள் எழுப்பியபடி போராட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்களை போலீசார் கைது செய்தனர்.
சென்னை அசோக் பில்லர் அருகே நடைபெற்ற போராட்டத்தில் வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு தலைவர் விக்ரமராஜா மற்றும் திரைப்பட இயக்குனர் தங்கர் பச்சான் ஆகியோர் தலைமையில் ஏராளமானோர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்களை போலீசார் கைது செய்தனர்.
மத்திய அரசு போர்க்கால அடிப்படையில் அனைத்து ஆறுகளையும் ஒருநிலைப்படுத்தி மத்திய அரசு கட்டுப்பாட்டுக்குள்ளே எடுத்து வந்து தர வேண்டிய தண்ணீரை முழுமையாக தர வேண்டும் என்ற கோரிக்கையோடு நாளை இனிமேலும் எந்த காலகட்டத்திலும் தமிழர்களுக்கு பாதிப்பு என்று சொன்னால் தமிழ்நாடு வணிகர்களுடைய பேரமைப்பு, விவசாயிகள் ஒருங்கிணைப்பு குழு, அனைத்து அமைப்புகளும் எந்த போராட்டத்தை சந்தித்து தயாராக இருக்கிறோம் என்பதை எச்சரிக்கையோடு நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
வேலூர் மாவட்டம் காட்பாடியில் நடைபெற்ற போராட்டத்தில் சட்டப்பேரவை துணைத் தலைவர் துரைமுருகன் தலைமையில் ஏராளமான திமுகவினர் கலந்து கொண்டனர். அப்போது கர்நாடக அரசை கண்டித்து திமுகவினர் முழக்கமிட்டனர். மேலும் சென்னையிலிருந்து பெங்களூரு நோக்கி சென்ற பிருந்தாவன் எக்ஸ்பிரஸ் ரயிலை மறித்து திமுகவினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் ஈடுபட்ட திமுகவினரை காவல்துறையினர் கைது செய்தனர்.